இப்ப சார் இதுவும் போட்டு நாலரை வருஷம், இதுவும் போட்டு நாலரை வருஷம், இதுவும் போட்டு நாலரை வருஷம், எல்லா கண்ணும் நாலரை வருஷம்.
நாலு வருஷம். ஆமாம், கரெக்டு தான்.
கரெக்ட் தானே? ஏன் இந்த ரெண்டு கண்ணு மட்டும் நல்லா இருக்குன்னு சொல்றது உங்களுக்கு ஏதாவது தெரியுதா?
இந்த வரப்பில் இருக்கிறனால தண்ணி ப்ராப்ளம்.
ஆ
ஆமாம், மழை நேரத்தில் உழுகலாமான்னு கேட்குறோம்.
கண்டிப்பா சார், தென்னை மரத்துக்கு உழவே ஆகாது.
ம்.
தென்னை மரம் வந்து மரப்பயிர் வகையை சார்ந்தது, அது தானா வளரும். அதே மாதிரிதான் தென்னை மரம் வந்து ஜல்லி வேர் வகையை சார்ந்தது. கோடையில உழுதாலும் பரவாயில்ல, மழை காலத்துல உழுதின்னு சொன்னா அந்த ஈரத்தை அந்த தன் மண் வந்து வாங்கி வச்சு உங்களுக்கு உழுத இடத்துல தண்ணி வேகமா இறங்கும். அப்ப வேகமா தண்ணி இறங்கும் போது தண்ணியை நிறைய குடிச்சதும் மரம் வந்து மஞ்சள் அடிக்க ஆரம்பிச்சு. அதனாலதான் மழை காலத்துல கண்டிப்பாக நீங்க தென்னை மரத்துக்குள்ள உழவே கொடுக்க கூடாது. தென்னை மரம் வந்து காயனம் பாயனம். அதனாலதான் இந்த மரம் வந்து நல்லா காய்ச்சிருக்கு. ரெண்டாவது இது வந்து நல்ல ரகம் தென்னை. இதுதான் குட்டநெட்டை பசுமை பூமியில நம்ம சிரஞ்சீவி டூன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.